Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அயில மீன் fish fry செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அயில மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா வந்து ஃபிஷ்ஷை வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டோம் மஞ்சத்தூள் போட்டு. இப்போ வந்து மீன் fish fry இருக்குது பார்த்தீங்களா, fish fry வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா பெசரி கலந்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 1 hour வந்து ஃப்ரிட்ஜிலேயே இருக்கணும். செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு டோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த அயில மீன் பார்த்திங்கன்னா குழம்பும் நல்லாயிருக்கும், ஃப்ரையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி அயில மீனை வந்து நல்லா வந்து மசாலா தடவி ஊற வச்சிடலாம். மேலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து வர பவுட்ரு இருக்குது பார்த்திங்களா, மீன் மசாலா லைட்டாக வந்து மேலே தூவி ஊற வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி ஒரு 1 hour வந்து ஊறணும். டோஸ்ட் போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முந்தைய நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தவா வச்சுருக்குறோம். தவா இப்போ வந்து ஹீட் ஆகிடுச்சி. இப்போ ஒவ்வொரு மீனையும் தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அயில மீன் வந்து fish fry வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரை ரோஸ்ட்டாகவும் பண்ணாவும் நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு, திருப்பிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஆயிலில் போட்டு எடுத்தாலும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி வந்து தவாவில் போட்டு எடுத்தாலும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா வந்து ஆயில் நிறையா இருக்கும், கொஞ்சம் சத சதன்னு இருக்கும் ஆயில். இப்போ வந்து தவாவில் போட்டோம்னா ஆயில் வந்து கம்மியாக வந்து நமக்கு இருக்கும், எண்ணெய் அவ்வளோவா வந்து ஃபிஷ்ஷில் வந்து இருக்காது. இப்போ வந்து ஃபிஷ் வந்து நல்லா ரோஸ்டர் ஆகிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்த ஃபிஷ்ஷும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே குக் ஆனதுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மீதி இருக்கிற ஃபிஷ்ஷையும் போட்டு நல்லா ரோஸ்டட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற மசாலாலாம் இதில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அயிலை மீன்லாம் பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கையிலே சாப்பிட்டிங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனாவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறுனோம்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். சூடாக சாப்பிட்டோம்னா நல்லா செம்மையாக இருக்கும். பொரிச்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும். அதை விட ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இந்த மழைக்கு எதுக்கும் சுட சுட சுட்ட உடனே சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.